கூடங்குளம் அருகே செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்ட குடியரசு தின விழாவில் முன்னாள் எம்பியும் முன்னாள் பள்ளி மாணவருமான சவுந்தரராஜன் கொடியேற்றி வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே செட்டிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அதிமுக பொருளாளருமான சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அவர், வளர்ந்துவிட்ட வல்லரசு நாடுகள் எல்லாம் இந்திய நாட்டின் பாதுகாப்பையும் பொருளாதார வளர்ச்சியையும் பார்த்து பயந்து நடுங்கி வருவதாக கூறினார். மாணவர்கள் பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி பெற்றால் அனைவரையும் விமானத்தில் அழைத்து செல்வதாக உறுதி செய்தார். ஏற்கனவே கடந்த வருடம் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணவியை சவுந்தரராஜன் விமானத்தில் அழைத்து சென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் பேசில் ககாரின் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் திரளானோர் பங்கேற்றனர். இதேபோல மாவட்ட அதிமுக மகளிர் துணை தலைவி வசந்தி, முன்னாள் கவுன்சிலர் நம்பிராஜன், ராஜம், ராஜகுமார், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவர் குமரேசன், கிளைக்கழக செயலாளர்கள் சுயம்புதுரை, ராஜதுரை, முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய திருநாட்டை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வல்லரசு நாடுகளுக்கெல்லாம் நாம் வல்லரசாக உருவாகி கொண்டுதான் இருக்கின்றோம், வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் வளர்ந்துவிட்ட வல்லரசு நாடுகள் எல்லாம் இந்திய திருநாட்டை பார்த்து இந்திய திருநாட்டின் பாதுகாப்பையும் இந்திய திருநாட்டின் பொருளாதார வளர்ச்சியையும் பார்த்து பயந்து ஒடுங்கி நடுங்கி போய் உலக அரசியலில் இந்தியாவை தவிர்க்க முடியாத ஒரு இடத்திற்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணமும் இந்தியா பெற்றிருக்கின்ற சுதந்திரமும் இந்தியா தந்திருக்கின்ற குடியரசும் தான் காரணம்.